ஹாய் காய்ஸ், இப்போ நான் எங்கே இருக்கிறேன்னு சொன்னால் berlin சிட்டியில் தான் இருக்கிறேன். எங்களோட வீட்டை இருந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஓடி இப்போ berlin சிட்டிக்கு வந்திருக்கிறேன். பெர்லினுக்கு நான் ஏன் வந்தேன்னு சொன்னால் srilankan எம்பசிக்கு தான் வந்திருக்கிறேன். நாங்கள் passport எடுக்க வந்திருக்கிறேன். கொடுத்த passport எடுக்க வந்திருக்கேன். ஆனால் எந்த passport இல்லை. ஸோ நான் உங்களுக்கு காட்டுறேன் எத்தனை மணிக்கு துறக்கிறது மூடுறது. ஜெர்மன் எம்பசிக்குள்ளே, srilankan எம்பசிக்குள்ளே வீடியோ எடுக்க இயலாது. ட்ரை பண்ணுறேன் என்னால் ஏழு மட்டும் ஏதாவது எடுக்க இயலுமாண்டு கைஸ்.
இங்கெல்லாம் வந்து பார்ப்போம்.
நாங்கள் passport எடுத்துட்டோம். இதுதான் பழைய passport, இது புது passport. எங்களுக்கு சரியாக ஆறு மாதத்துலேயே இந்த passport வந்துட்டு, இந்த பழைய passport பார்த்தீங்கன்னா அது இப்படி ஓட்டை போட்டு தந்துருக்குறாங்க. இனி இதுக்கு பாவிக்க முடியாது, இனி புது passport தான் பாவிக்கணும். இப்போ எம்பசியில் நாங்கள் முதவே அப்பாயின்மெண்ட் எடுத்தால் தான் கொடுக்கறதுக்காக இருந்தாலும் எடுக்கிறதுக்காக இருந்தாலும் கட்டாயம் அப்பாயின்மெண்ட் எடுக்கணும். இதுக்கு சார்ஜ் பண்ணவங்களுக்கு ஒரு passport நூற்றி நாற்பது யூரோ நூற்றி நாற்பது யூரோ சார்ஜ் பண்ணவங்க. ஹவுசி ஃபோசி நூற்றி நாற்பது யூரோ சார்ஜ் பண்ணவங்க ஒரு passport எடுக்கிறதுக்கு. passport குயிக்காக வந்துட்டு எம்பசிக்கு உள்ள எம்பசிக்கு உள்ளே எங்களுக்கு வீடியோ எடுக்க இயலாது. ஸோ நான் வெளியால் மட்டும் தான் எடுத்தேன்னா காரில் போகிற நேரமும் காட்டுறேன் உங்களுக்கு எம்பசி எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, இதுதான் பெர்லினில் இருக்கிற srilankan embesey. ப்ரொசஸிங்கும் இதுதான். நீங்கள் எது சம்மந்தமாகவும் ஸ்ரீலங்கா எம்பசி சம்மந்தமாக நீங்கள் இன்டர்நெட்டில் பார்த்துனீங்கன்னாவே எல்லா டீட்டெயில்ஸும் அதிலே இருக்குது. நாங்கள் தூரத்துலேருந்து வந்ததால் ஃபுல்லாக இன்டர்நெட்டில் தான் எல்லாம் பார்த்து அப்ளை பண்ணி இப்போ passport எடுத்துட்டும் போகிறோம். ஸோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் இன்டர்நெட்டில் பாருங்கள், ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்குது.
Tournez à droite sur l'Île.